அனைவருக்கும் வணக்கம். ஓம் காஞ்சி வாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். அஸ்ட்ரோ டெம்பிள்ஸ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய அன்பு வணக்கம். அஸ்ட்ரோ டெம்பிள்ஸ் டிவி என்பது ஜோதிடம், எண்கணிதம், வாஸ்து மற்றும் கோவில்களின் சிறப்புகளை வெளியிடும் ஒரு சேனல். பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். விருச்சிக ராசி சகோதர சகோதரிகளே, பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை உள்ள பங்குனி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்ப்போம். பங்குனி மாதத்தை கிரக மாறுதல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய் ரிஷப ராசிக்கும், பங்குனி மாதம் எட்டாம் தேதி சுக்கிரன் கும்ப ராசிக்கும், பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன் மீன ராசிக்கும் இடம்பெறுகிறார்கள். ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கு? செய்கிற தொழில், பண்ற உத்தியோகம், பணவரவு, குடும்ப அமைதி, புத்திர பாக்கியம், களத்திர பாக்கியம், மற்ற விஷயங்கள், பொதுவான விஷயங்கள், குண குணத்தோட தன்மைகள் இந்த மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ராசிநாதர் செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்காரு. களத்திரஸ்தானம், நட்பு ஸ்தானம் இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு சில நன்மைகள் வந்து சேரும். எப்படி? இதுவரைக்கும் என்னோட நிலம் வந்து விற்கலை, ரொம்ப ரொம்ப வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நல்ல ஒரு விலைக்கு போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்க அந்த நிலத்தை ஒரு திருப்திகரமாக தான் எதிர்பார்த்த அளவுக்கு விற்கக்கூடிய சூழ்நிலைன்றது உருவாகும். ஒரு சிலருக்கு நிலம் வாங்கக்கூடிய யோக அமைப்புன்றதும் உண்டாகும். சகோதரர்கள் வழியில ஆதாயம்ன்றது கிடைக்கும். அதை மூத்தவராக இருந்தாலும் சரி, இளையவராக இருந்தாலும் சரி, அவங்க மூலமா உங்களுக்கு சில நன்மைகள் அப்படின்றது வந்து சேரும். லக்னத்துக்கு உங்க விருச்சிக ராசிக்கு இரண்டாவது வீடு தனுசு ராசி. குரு, சனி, கேது இந்த மூன்று கிரகங்கள் உங்க வாக்குஸ்தானத்துல இருக்கு. ஸோ நீங்க இன்னொருத்தருக்கு நல்ல விஷயத்த சொன்னாலும் அவங்களால அதை புரிஞ்சிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வாய்ப்பு குறைவு தான். ஸோ தவறா புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புன்றது உண்டு. அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ எனக்கு நல்லது சொன்னாரே, நாம தான் தப்பா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ஒரு மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலைன்றதும் உருவாகும். அதனால பேச்சில் வந்து கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இது முன்னேற்றம்ன்றது வந்து தடைபடாம இருக்கும். ஏன்னா குரு வந்து தன வீட்டில் இருக்காரு, அதிச்சாரமா தன வீட்டில் இருக்காரு. அதனாலதான் இந்த குழப்பத்துக்கு காரணம்.
பூர்வ புண்ணியஸ்தானம் எப்படி இருக்கு? ஒரு கேந்திராதிபதி பத்தாம் வீட்டுக்குண்டான சூரியன் திரிகோணஸ்தானமாகிய ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுங்க. அரசாங்கத்துறையில உயர் பதவியில் இருக்கிறவங்க, தனியார் துறையில உத உயர் பதவியில இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமுடன் தன்னோட ஒர்க்கை பண்ணுங்க பண்ணாங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் மாட்டிக்காம இருக்கலாம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் பண்றவங்க கொஞ்சம் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு தொழில எதிர்பாராத ஆர்டர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்றது உண்டு. எதிர்ப்பு க ஒரு வங்கியிலையோ இல்லை ஒரு தனியார் இடத்துலையோ கேட்ட கடன் தொகை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய வாய்ப்புன்றது ஒரு சிலருக்கு உண்டு. ஸோ யார் கவனமா இருக்கணும்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் பண்றவங்க கவனமா இருக்கணும். அரசாங்கத்திலேயோ தனியார் துறையிலையோ உயர் பதவியில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையோட தன்னை ஒர்க்கை வந்து ஒண்ணுக்கு இரண்டு டைம் யோசிச்சுட்டு செய்யறது பெட்டர். புத்திர பாக்கியம் எடுத்துட்டீங்க அப்படின்னா கூட இந்த மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கு? குரு பகவான் வந்து சனி பகவான் சனி கேத்துவோட சேர்றதும் ஐந்தாம் இடத்துல பாபகிரகம் சூரியன் இருக்கிறதும் கொஞ்சம் இந்த முயற்சியை வந்து தள்ளி போடலாம். திரும்ப புத்திர பிராப்தத்துக்கு உண்டான அமைப்புன்றது யோக அமைப்பு இந்த மாசம் இல்லை, இல்லைன்னு சொல்ற வாய்ப்பு குறைவு. சரி, திருமண பாக்கியம் எப்படி இருக்கு? களத்திர காரகன் சுக்கிரன் மூணாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்துக்கு போறதும் அவரே உங்களுக்கு களத்திர ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி ஆகிறதும் உங்க ராசிநாதன் செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறதும் திருமண பிராப்தத்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு மாதமா இது உண்டு. ஸோ பேச்சுகள் எல்லாமே சுமூகமா நடைபெறும். என்ன சார் இது பங்குனி மாசமாச்சே அப்படின்னு நீங்க கேட்கலாம். பங்குனி மாசமா இருந்தாலும் திருமணத்துக்குண்டான பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடைபெறும். அதுல எந்த ஒரு பாதிப்புன்றது வராது. அடுத்து வரக்கூடிய சித்திரை மாசத்துல நிச்சயத்தை கூட நீங்க வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு உங்க ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு மாதமா இருக்கு. செய்யற தொழில் எப்படி சார் இருக்கு? செய்யற தொழில்னு பாத்தீங்கன்னா சில சில டெக் டெக்னாலஜியை நீங்க யூஸ் பண்ணி உங்களோட வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணன்றது உங்களுக்கு இருக்கும். ஆனா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலைன்றது வரும். என்னதான் உங்க கீழே ஒரு ஐம்பது பேர் வேலை செஞ்சாலும் நீங்க இனிஷியேட் எடுத்து பண்ணீங்கன்னா மட்டும்தான் நீங்க தொழில ஒரு முன்னேற்றம் ஏற்படுத்தி ஏற்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்புன்றது இருக்கு. அதனால உங்க இனிஷியேட் முக்கியம். சரி, பொதுவா எப்படி இருக்கு? தனஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல தனக்காரகன் குரு பகவான் இருக்கிறதுனால பண வரவுன்றது இருக்கும். பட் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா வரவேண்டிய பணம், இந்த கடன்ன்றது வேற. ஏன்னா ஆறாம் இடத்துக்கு உண்டான செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் அபிவிருத்தியாக கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். பட் உங்களுக்கு வரவேண்டிய பணம் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வரக்கூடிய வாய்ப்புன்றது குறைவு. ஒரு சிலருக்கு வரவேண்டிய பணம் பார்ட்லி வரும், பார்ட்லி பேமெண்ட்னு சொல்லுவாங்க இல்ல, அந்த மாதிரி வரக்கூடிய சூழ்நிலைன்றதும் இருக்கும். ஸோ அதனால தனவரவுன்றது ஓரளவுக்கு தான் திருப்தி தருமே தவிர முழு அளவுக்கு திருப்தி தரு தரக்கூடிய வாய்ப்புன்றது குறைவு. குடும்பத்துல சில சில பிரச்சனைகள்ன்றது ஏற்படும்.
மூணுக்கும் நாலுக்கும் உண்டான சனி பகவானும் கேதுவும் சேர்ந்து இருக்கிறதுனால சிறு சிறு மனஸ்தாபங்கள்ன்றது ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கும். அதை நம் நாம தான் அவாய்ட் பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கணும். முயற்சிகள் வெற்றியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க முயற்சிகள் பத்து நாள்ல முடிக்க வேண்டிய காரியத்தை பதினஞ்சு நாள்ல முடிக்கணும். எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குமானா கொஞ்சம் வாய்ப்பு குறைவு தான். ஸோ நம்ம இதெல்லாம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, குடும்ப சூழ்நிலை பார்த்தோம், குடும்ப அமைதியை பார்த்தோம், தனவரவை பார்த்தோம், நல்ல அதுக்கப்புறம் முயற்சிகளை பார்த்தோம், புத்திர பாக்கியத்தை பார்த்தோம், நட்பு வட்டம் கலத்திர பாவத்தை பார்த்தோம். செய்கிற தொழிலில் இந்தந்த தொழில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஆடிட்டர்ஸு, அட்வொகேட்டு இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை, புதிய புதிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. இந்த அட்வொகேட் அட்வொகேட் தொழில் பண்ணுறவங்களுக்கும் ஆடிட்டிங் தொழில் பண்ணுறவங்களுக்கும். ஸோ பெரிய அளவில் மற்றவங்களுக்கு பாதிப்புன்றது இருக்காது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் விருச்சிக ராசியில் பார்த்தீங்கன்னா விசாகம் நட்சத்திரத்தோட நான்காவது பாதமும் அனுஷம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும் கேட்டை நட்சத்திரோட நான்கு பாதங்களும் உங்கள் ராசியில இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் என்ன பரிகாரம் பண்ணலாம், என்ன கடவுளை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாகம் நட்சத்திரத்தை பிறந்தவங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. அனுஷ நட்சத்திரத்தை பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஐயப்பன் வழிபாடு பண்றது உங்களுக்கு விசேஷ பலனை தரக்கூடிய வழிபாடா இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தை பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா விஷ்ணு துர்கை வழிபாடு. எந்த ஒரு சிவபெருமான் சன்னதியிலும் விஷ துர்கை இருக்கும், விஷ்ணு துர்கைன்றது சில கோவில்கள் இருக்கும். அந்த விஷ்ணு துர்கை வழிபாடுன்றது உங்களுக்கு ஒரு மகத்துவமான வழிபாடாக உங்களுக்கு இருக்கும். ஸோ பொதுவாக இந்த விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் ஏற்றங்கள் அதிகமாகும், இறக்கங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. அது நம்மளோட பேச்சில் தான் நம்மளோட திறமைன்றது இருக்கு. ஏற்றங்கள் அதிகமாக இருக்கா குறைவா இருக்கா அப்படின்றது நம்ம பேச்சு தான் டிசைட் பண்ணும். ஸோ பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. பொதுவான பலன் அதிகம் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.